வணக்கம் என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மனதை மகிழ்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான இறைவார்த்தையை காணப்போகிறோம். இது நம்மை ஆராதனையின் ஆழத்தில் அழைக்கும் இறைவார்த்தை. சோகத்தையும் குழப்பத்தையும் தாண்டி ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் புகழும்படி அழைக்கும் அழைப்பாக இது உள்ளது. இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலக அனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இந்த இறைவார்த்தை ஆண்டவரை மகிழ்ச்சியோடு புகழ்வதற்கான அழைப்பு. இது ஒரு அழகான ஆராதனை பாடலைப் போல் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரே உடன்பாட்டில் ஒரே உணர்வில் ஆண்டவரை புகழ்வது. கடவுளின் பேரரசு எல்லாவற்றையும் தழுவுகிறது. அவருடைய ஆளுகை நீதியுடனும் கருணையுடனும் நிறைந்தது. அவர் யார் என்பதை உணர்ந்தால் நம்மிடம் இரக்கமுள்ளவர், நமக்காக போராடுபவர், நம்மை நேசிப்பவர் என்பதை நினைத்தால் நம்முடைய உள்ளம் தானாகவே நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் கை கொட்டும். நம் வாழ்க்கையின் நல்ல விஷயங்கள் அனைத்தும் அவரிடம் இருந்தே வந்தது என்ற உணர்வை நம்மை ஆர்ப்பரிக்க வைக்கும். ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, இன்று நீங்கள் எனக்கு அளித்த இறை வார்த்தைக்காக என் உள்ளம் மகிழ்கிறது. மக்களினங்களை கை கொட்டுங்கள், கடவுளை புகழுங்கள் என்னும் இறை வார்த்தை என் மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்துகிறது. உம்மை புகழும் இதயத்தோடு இன்று என் வாழ்வையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன். என் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் எல்லா நலன்களும் வழங்கும். எங்களை அடையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலும் உம்மை அறிந்து உமக்கு நன்றி செலுத்தும் மனமுடன் வாழ விரும்புகிறோம். எங்கள் உடலுக்கு ஆரோக்கியமும் எங்கள் உள்ளத்திற்கு அமைதியும் எங்கள் சிந்தனைகளுக்கு ஞானத்தையும் தாரும். நாங்கள் செல்லும் பாதையில் நீர் எங்களுக்கு வழிகாட்டியாக எங்களை வழி நடத்தும். எங்கள் வாழ்க்கையில் உமது ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் எப்பொழுதும் இருக்கட்டும். இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தினரோடும் எப்பொழுதும் இருக்கட்டும். ஆமேன்.